தையிட்டி திஸ்ஸ விகாரை சட்டத்துக்கு முரணில்லையா? சபையில் ஸ்ரீதரன் எம்பி கேள்வி, பதிலளிக்க ஒரு வார காலம் கோரிய அரச தரப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். யாழ் தையிட்டி பகுதியில் தனியார் காணியானது விகாரை அமைப்பதற்கென சுவீகரிக்கப்படவில்லையாயின் அக்காணிக்குள் விகாரையை கட்டியிருப்பது சட்டத்திற்கு முரணான செயல் என்பதை அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா என்பதாக அது குறித்து அவர் நேற்றைய தினம் சபையில் கேள்வி எழுப்பியிருந்தார். பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்தும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தையிட்டி கிராமத்திற்கு பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திஸ்ஸ ரஜமகா விகாரை என்ற பெயரில் விகாரை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? அந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற ஏறத்தாழ 20 பரப்பு காணியினுடைய உரிமையாளர்கள் விகாரையை அகற்றி தங்களுடைய நிலங்களை தங்களிடம் கையளிக்குமாறு மிக நீண்ட காலமாக அமைதி வழி போராட்டம் நடத்தி வருவதை அமைச்சர் அறிவாரா? இந்த விகாரை அமைந்திருக்கும் காணிகள் திருத்தப்பட்டவராக 1950 ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க காணி சுவீகரிப்பு சட்டத்தின் கீழ் அரசினால் ஏற்கனவே சுவீகரிக்கப்பட்டிருக்கிறார் என்பதான கேள்விகள் அவரால் நேற்றைய தினம் எழுப்பப்பட்டதை நாங்கள் காணலாம். இந்த கேள்விகளை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி இந்த கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காக ஒரு வார கால அவகாசம் வழங்குமாறும் கோருகிறேன். காணி அமைச்சு உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களிடம் தகவல்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதன் பின்னர் முழுமையான பதிலை வழங்குகிறேன் என்பதான விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருப்பதையும் அந்த பத்திரிகையை சுட்டி வெளி தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.